வணக்கம். இன்றைய புக் பேக் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கான பாடம் இடைக்காலம், சமூக அறிவியல் வரலாறு, கிளாஸ் நைன். சரியான விடையை தேர்ந்தெடு. டேஷ் ஜப்பானின் பூர்வீக மதமாகும். ஆப்ஷன் ஆ ஷிண்டோ. டேஷ் என்பதன் பொருள் பெரும் பெயர் என்பதாகும். ஆப்ஷன் ஆ டைம்யாஸ். ஸ்பெயினை கைப்பற்றிய அராபிய தளபதி. ஆப்ஷன் ஆ தாரிக். ஹருண் அல் ரஷீத் என்பவர் டேஷின் திறமையான அரசர். ஆப்ஷன் ஆ அப்பாஸ்து வம்சம். நில பிரபுத்துவம் டேஷ் மையமாக கொண்டது. ஆப்ஷன் ஆ அண்டியிருத்தலை. கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஐனஸ் என்பவர்கள் ஜப்பானின் பூர்வீக குடிகள் ஆவர். யமட்டோ என்பது ஜப்பானின் முந்தைய பெயராகும். மதினாட் உன் நபி என்பது மெதினாவின் முந்தைய பெயராகும். வடக்கு பகுதியில் இருந்த சீனர்களுக்கு பண்பாட்டில் பின்தங்கிய நாடோடி பழங்குடியினர் மக்கள் அச்சுறுத்தலை கொடுத்தனர். உதுமானியர் மேலாண்மையை பால்கன் பகுதியில் நிறுவியவர் இரண்டாம் முகமது ஆவார். சரியான கூற்றை தேர்ந்தெடு. செங்கிஸ்கான் ஒரு மத சகிப்புத்தன்மை இல்லாதவர். மங்கோலியர் ஜெருசலேமை அழித்தனர். உதுமானிய பேரரசை சிலுவை போர்கள் வலுவிழக்க செய்தன. போப்பாண்டவர் கிரிகோரி நான்காம் ஹென்ரியை மதவிலக்கம் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி பதவி விலகு செய்தார். ஆப்ஷன் இ நான்கு சரி. மங்குகான் என்பவர் சீனாவின் ஆளுநர். சீனாவில் இருந்த மங்கோலிய அரச சபை மார்க்கோபோலோவின் நன்மதிப்பை பெற்றது. சிகப்பு தலைப்பாகை என்ற அமைப்பின் தலைவராக இருந்தவர் ஹங் சாவோ. மங்கோலியர்கள் சீனாவில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். ஆப்ஷன் இ இரண்டு மற்றும் நான்கு சரியானவை. போயங் மற்றும் சங் ஆன் ஆகியவை சுங் வம்சத்தால் கட்டப்பட்டது. விவசாயிகளின் எழுச்சி சாங் வம்சம் அழிய வழிகோலியது. செல்ஜுக் துருக்கியர் என்பவர் தார்தாரியர் என்னும் பழங்குடியினர் ஆவர். மங்கோலியர்கள் ஜப்பானில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். ஆப்ஷன் இ நான்கு சரி. கூற்று: பௌத்த மதம் இந்தியாவில் இருந்து சீனாவிற்கு சென்றது. காரணம், சீனாவில் தொடக்க காலத்தில் குடியேறிய இந்தியர்கள் பௌத்த மதத்தை பின்பற்றியவர்கள். ஆப்ஷன் ஆ கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று: ஜெருசலேமை துருக்கியர் கைப்பற்றி கொண்டது சிலுவை போருக்கு காரணமானது. காரணம், ஜெருசலேமிற்கு புனித பயணம் மேற்கொள்ள ஐரோப்பிய கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஆப்ஷன் இ கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். பொருத்துக. சிகப்பு தலைப்பாகைகள் சோ யுவாங் சங்.
செல்ஜுக் துருக்கியர்கள் மத்திய ஆசியா முதல் சோக்னேட் காமுகுரா பாக்தாத் அரேபிய இரவுகளின் நகரம் கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்படல் இரண்டாம் முகமது. ஒன்பதாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.